Hello friends, welcome to Tamil Samayal. இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு சிக்கன் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி, பரோட்டா எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுட்டு நம்ம மசாலாவுக்கு தேவையானதெல்லாம் வதக்கிக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு ரெண்டு பெரிய வெங்காயம் மீடியம் சைஸில் எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையும் வெங்காயம் வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பும் சேர்த்து வதக்கிக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு கண்ணாடி பதம் வந்ததும் இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகணுன்னு அவசியம் இல்லை, நம்ம இதை வதக்கிட்டு அரைக்க தான் போகிறோம். ஜஸ்ட் இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். இதுக்கு நான் ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து வச்சுருக்கேன், கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் தக்காளி ரெண்டும் நல்லா மசிச்சு வரட்டும். உப்பு சேர்த்துருக்கனால சீக்கிரமாகவே வதங்கி வந்துடும். இப்போ பாருங்கள், நல்லா மசிஞ்சிருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இது கூட ஒரு கைப்பிடி புதினா, ஒரு கைப்பிடி மல்லி இலை சேர்த்துக்கலாம். நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி தான் வச்சுருக்கோம், அந்த சூட்லேயே வதக்கி விட்டுக்கலாம். எல்லாமே நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ தாளிக்கிறதுக்கு ஒரு பேன் வச்சுட்டு அதில் நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் அதில் ஒரு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையை சேர்த்துட்டு இது நல்லா கோல்டன் கலர் ஆகிற வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா செவந்து கலர் சேஞ்ச் ஆகி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம மசாலா எல்லாம் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் தனி மிளகாத்தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், கால் டீஸ்பூன் கரம் மசாலா தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் கரம் மசாலா தூள் சேர்க்கும்போது video ஸ்கிப் ஆயிடுச்சு, மறக்காமல் நீங்களும் அதை சேர்த்துக்கோங்க. மசாலா எல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் கரிஞ்சிடாமல் எண்ணெயிலே கொஞ்சம் நேரம் வதக்கி விட்டுக்கலாம். நான் அரை கிலோ சிக்கன் எடுத்து மஞ்சள் தூள் கொஞ்சமாக தயிர் சேர்த்து நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். அப்போ தான் சிக்கனில் எதுவும் ஸ்மெல் வராது, அதுக்காக தான். இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு சிக்கன் கொஞ்ச நேரம் மசாலாவோட சேர்த்து பெரட்டி விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சிக்கன்லேருந்து கொஞ்சமாக தண்ணி விட்டு மசாலா எல்லாமே சேர்ந்து ஒன்று போல் சேர்ந்து வரும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா மசாலா கோட் ஆகியிருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம வெங்காயம் தக்காளி வதக்கி அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். நம்ம சேர்த்துருக்கிற மசாலா பேஸ்ட்டு எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நல்லா கலந்ததுக்கப்புறம் இதை மூடி போட்டு மூடிட்டு மீடியம் ஃப்ளேமில் அஞ்சு நிமிஷம் நல்லா குக் பண்ணிக்கலாம். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு, மூடியை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஓரளவுக்கு சிக்கன்லேருந்து தண்ணி வந்திருக்கு பாருங்கள். நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்கல. இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அலசிட்டு சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ சேர்த்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் உப்பு செக் பண்ணிக்கோங்க. நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் நல்லா கலந்ததுக்கப்புறம் மூடி போட்டு மூடிட்டு பத்து நிமிஷத்துக்கு மீடியம் ஹீட்டில் வச்சு நம்ம வேக வச்சுக்கலாம்.
பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு நல்லா சிக்கன் வெந்து வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரே ஒரு பச்சை மிளகாயை இந்த மாதிரி கீறிட்டு சேர்த்துக்கலாம். இது சும்மா வாசனைக்காக தான். இது சேர்க்கும்போது ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். கொத்தமல்லி இலைகள் சேர்த்து கலந்து விட்டோம்னா நம்மளுடைய சிக்கன் கிரேவி ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிரும். இந்த சிக்கன் கிரேவி இட்லி, தோசை, சப்பாத்தி, பரோட்டா, சாதம் எல்லாத்துக்கூடவும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் சொன்ன இதே டிப்ஸை ஃபாலோ பண்ணி நீங்களும் இந்த சிக்கன் கிரேவி செஞ்சு பாருங்கள். இந்த video உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணிவிட்டு தமிழ் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.